இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட M D B Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் இந்த மாதிரி மெல்ற கத்திரியை எப்படி சரி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சரி செஞ்சதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெட்டுதுன்னு. இந்த கத்திரி வந்து பார்த்திங்கன்னா கீழே விழுந்துருச்சுன்னா அவங்களே சாணம் பிடிக்க முயற்சி பண்ணி கத்தி மாதிரி ரெண்டா பக்கம் பிடிச்சிட்டாங்க. இது ஒன் சைடு டேப்பராக தாங்க சாணம் பிடிக்கணும். இந்த சைடு பிடிச்சதுனால உங்களுக்கு வெட்டலை மழுங்குது. இது சாணம் பிடிக்க வரவங்ககிட்ட கொடுத்தும் அது ஆகாதுன்னு கொடுத்துட்டாங்களாம். அதுக்கப்புறம் இது மெல்லலைன்னு சொல்லிட்டு ஓரம், அதாவது வெட்டலைன்னு சொல்லிட்டு ஓரம் கட்டிட்டாங்க. இந்த கத்திரியை எப்படி சரி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது இரநூத்தி ஐம்பது ரூபா வருங்க. இந்த நட்டை கழட்டிங்க. இரநூத்தம்பது ரூபா கத்திரிக்கு உள்ள ரிஸ்க்கு தேவையான்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு பித்தளை கத்திரி, அதாவது ஒரு ஆயிரம் ரூபா ரேஞ்சுக்கு வரும். அதுக்கும் இதே ப்ரொசீஜர் பிரகாரம் தாங்க நீங்கள் சாணம் பிடிக்கணும். இந்த போல்ட்லாம் கழட்டிங்க, அதில் ஸ்ப்ரிங் வாசர் இருக்கும், தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த இடம் சாணி பிடிச்சிட்டாங்க முன் பகுதியில். இப்போ அதை எப்படி சரி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கட்டிங் வீல் ஹேண்ட் கிரைண்டரில் மாட்டி விட்டு பாருங்கள், இந்த எண்டுலேருந்து அந்த எண்டு வரைக்கும் ஒரே மாதிரியாக ஒன் சைடு ஆரம்பித்து இந்த எண்டு வரைக்கும் இழுக்கணுங்க. இந்த மாதிரி ஒரு பத்து தடவை இழுத்துருக்கேன். ஒரு அரை எம்எம் பக்கமாக கத்தியுடைய திக்னஸை நான் குறைச்சிருக்கேன். ஷேப்பிங் விட்ட மாதிரி இருக்கணுங்க. கத்திக்கு வந்து ஒன் சைடு டேப்பர் சாணம் தாங்க பிடிக்கணும், ரெண்டு சைடு பிடிக்கக்கூடாது இந்த கத்திரிக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா முன் சைடு பிடிச்சதுனால அது எந்த அளவுக்கு மழுங்கியிருக்கோ அந்த அளவுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா மட்டம் பண்ணிக்கிறேன். ஷேப்பிங்கில் விட்ட மாதிரி நல்லா அழுத்தி ஒரே மாதிரியாக இழுக்கணுங்க. விட்டு விட்டு இழுத்திங்கன்னா திகட்டல் வந்துடும். இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் இழுக்கணுங்க. இழுத்து ஒரே சமமாக வந்ததுக்கு ஒரு அரை எம்எம் பக்கமாக கத்திரியுடைய திக்னஸ் நான் குறைச்சிருக்கேன். இந்த மாதிரி பாருங்கள், குறைச்சிட்டு பாருங்கள். இப்போ கத்திரியை ஃபிட்டிங் பண்ணிட்டு இப்போ வந்து ஷார்ப் பண்ணுங்க. அதாவது வெட்டுற பகுதியை சாணம் பிடிக்கணும். பர்ஃபெக்டாக இது ஃபிட்டிங் ஆனதுக்கப்புறம் கீழே ஒரு ஸ்ப்ரிங் வாஷர், ஒரு வாஷர், அதுக்கு அடுத்தது மேலே ஒரு வாஷர் வச்சு நட்டு வச்சு லைட்டாக டைட் வச்சுட்டு கட்டிங் பிளேடில் லைட்டாக டைட் வைங்க. கத்திரிக்கோல் வெட்டும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளேட் ஒரு பிளேட் வந்து பார்த்திங்கன்னா உரசக்கூடாது, நெருக்கக்கூடாது. அப்படி நெருங்கினுச்சுன்னா மறுபடியும் மழுங்கும். பாருங்கள், இந்த மாதிரி கத்திரியை வந்து இப்போ ஷார்ப் பண்ணுறது ஒன் சைடு தான் டேப்பர் பண்ணும். பாருங்கள், இந்த மாதிரி வச்சு லைட்டாக சாய்ச்சி விட்டு பிடிக்கணுங்க. ஏற்கனவே கத்திரி சாணம் பிடிச்ச அந்த ஷார்ப்னஸ் டேப்பர் இருக்கும், அந்த டேப்பருக்கு மட்டும் இழுத்தா போதும். இது ஒரு மூணு தடவை லைட்டாக அழுத்தி இழுத்தா போதுங்க. முன்பகுதியில் கீழே விழுந்து மழுங்கி இருக்குது, அதையும் வந்து பார்த்திங்கன்னா முன்பகுதியில் கொஞ்சம் ஹைட்டை குறைக்கணும். இந்தா பாருங்கள், இந்த மாதிரி பேக் சைடுலேருந்து இந்த ஹைட் அப்படியே கத்திரியோட ஹைட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு எம்எம் நான் குறைக்கிறேங்க. அதாவது நான் நகத்தையோட கொஞ்சம் அதிகம், இந்த நகம் வெட்டவும் பார்த்திங்கன்னா அதை விட கொஞ்சம் நீளமாக ஒரு அஞ்சு எம்எம் அளவுக்கு நான் குட்டை பண்ணிட்டேன். குட்டை பண்ணிவிட்டு ஒரே டேப்பராக சாணம் பிடிச்சிட்டு இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்கணும். ஒன் சைடு ஷார்ப் தான் இருக்கணும், பாயிண்ட்டாக இருக்கணும். இந்த இந்த மாதிரி வாட்டத்தில் வச்சு லைட்டாக சாய்ச்ச மாதிரி தான் இழுக்கணுமே தவிர திகட்டல் மாறிடுச்சுன்னா உங்களுக்கு கத்திரி வெட்டாதுங்க. சும்மா ஒரு ரெண்டு இழு இழுத்தோம்னா உங்களுக்கு சாணம் ஷார்ப் ஆகிடுங்க. இந்த இந்த இடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா திகட்டலாக இருந்தது, அதெல்லாம் இப்போ வந்து ஒரே சமமாக வச்சுருக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இந்த மாதிரி பாயிண்ட்டாக இருந்தால் தான் வந்து உங்களுக்கு பிசுறு வராதுங்க. அதுக்கு அடுத்தது இதை வந்து பார்த்திங்கன்னா ஆயில் விட்டு சுத்தமாக துணியில் தொடச்சிக்குங்க. ஆயிலோட வெட்டினீங்கன்னா துணியில் அழுக்கு ஒட்டும். அதனால் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஆயில் விட்டு நல்லா தொடச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் வெட்டலாம். கத்திரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சும்மா சேக் பண்ணும் பொழுது சவுண்டு வரணும். ஆனால் வந்து ஒன்றுக்கு ஒன்று கடிக்கக்கூடாது. கடித்தா மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு வந்து தொந்தரவு வரும். அதுக்கு தகுந்த மாதிரி சாணம் வந்து இன்னும் கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி இருக்குங்க. இப்போ பர்ஃபெக்டாக வெட்டுதுங்க, பிசுறு இல்லாமல். என்னுடைய சேனலில் இந்த கத்திரிக்கோல் வீடியோ இல்லாமல், சாணம் பிடிக்கிற வீடியோ இல்லாமல், கத்திக்கு கைப்பிடி போகிறது, கொடுவாளுக்கு கைப்பிடி போகிறது, அதாவது பர்மனெண்ட்டான கைப்பிடிங்க. பிவிசி பைப்பில் ஹெவியாக இருக்கும், எப்போயுமே கழண்டாது. அந்த மாதிரி கைப்பிடி போகிற வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் ஸ்பீக்கர் பாக்ஸ் செய்கிறது, ஆர்ஓ சர்வீஸ், எலக்ட்ரிக்கல் வீடியோஸ் இன்னும் எக்கச்சக்கமாக அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறக்காமல் போய் பாருங்கள். பாருங்கள், மொத்த துணி கூட வெட்டுதுங்க. அதாவது நாலு மடிப்பு மடித்த துணி கூட பிசுறு இல்லாமல் வெட்டுது. நுனியில் கூட பர்ஃபெக்டாக பிசுறு தள்ளாமல் வெட்டுதுங்க. நீங்கள் நினைக்கலாம் எங்ககிட்ட இந்த ஹேண்ட் கிரைண்டர்லாம் இல்லையே, எப்படி நாங்கள் சாணம் பிடிக்கிறதுன்னு. இது நீங்கள் சாணம் பிடிக்கணுங்கிறதுக்கோசரம் இல்லை, கீழே போட்டுட்டு நீங்கள் வேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா, தெரியாதனமாக சாணம் பிடிச்சிட்டிங்கன்னா எப்படி சரி பண்ணுறதுங்கிறதுக்கோசரம் தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.